வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மண்ணில் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வந்து கோலி ஆடி இருக்கணுமோ இல்லை புஜாரா வந்து இருந்திருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இங்கிலாந்து மாதிரி பலம் வாய்ந்த ஒரு அணியை எதிர்கொள்ளும் பொழுது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ கோலி ஆடாதது இங்கிலாந்து அணிக்கு வந்து பெரிய ஒரு ஃபேவராக வந்து போயிருச்சு. அதுலேயும் வெற்றி நம்ம பக்கம் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் அப்படியே வந்து அதை வந்து தலைகீழாக மாற்றி இங்கிலாந்து அணி வந்து பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்திய அணியை தோற்கடிச்ச அந்த ஒரு உற்சாகத்தோட ரெண்டாவது டெஸ்ட்டில் இங்கிலாந்து வந்து களத்துக்கு வருவாங்க. இன்னொரு புறம் இந்தியா வந்து பயங்கர ப்ரெஷரோட தான் வந்து வரப்போகிறாங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஒரு சில சேஞ்சஸை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து செஞ்சிருக்காரு. இப்போ யார் யாரெல்லாம் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க வந்து இருப்பாங்க. அடுத்து மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லு, கில்லுக்கு திரும்ப வந்து rohit sharma வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அடுத்த மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்ரேயாஸ் ஐயர், ரஜத் படிடார் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் இவங்க வந்து மிடில் ஆர்டரில் வந்து ஆட போகிறாங்க. அடுத்து வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப அக்சர் பட்டேல், ரவிச்சந்திரன் அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேர் வந்து இருக்க போகிறாங்க. ஏன்னா விசாகப்பட்டினத்தில் தான் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குது. அது வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால திரும்ப வந்து மூணு ஸ்பின்னர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சிராஜ் மற்றும் பும்ரா இவங்க வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போகிறாங்க. இந்திய அணியில் வந்து ஜடேஜா, கே எல் ராகுல் இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து இன்ஜரினால சிக்கின காரணத்தினால பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து யங்ஸ்டர்ஸை வச்சு தான் வந்து rohit sharma வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாரு. நன்றி.